இவனுக்கு பேச்ச கேட்டு நம்மள என்ன பண்ண போறானோ?
தற்போது சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் மீது வழக்கு தொடுத்த தயாரிப்பாளர் அவர்கள் மகேஷ் அவர்களும் இயக்குனர் திரு வணக்கம் தமிழா சாதிக் அவர்கள் வந்துள்ளார். அவர்கள் அன்புடன் வரவேற்போம். வணக்கம்.
என்னென்னலாம் பண்ண, இனிமேதான் உனக்கு இருக்கு.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருந்தவங்க நல்லா இருக்கும் சொல்ல முடியாத நிலைமையில இருக்கு.
நீங்க என்ன பாருங்க, இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் எங்கேயோ போக போறீங்க.
நல்ல விஷயம் நடக்கும் நம்புறோம்.
நம்புங்க நம்புங்க. நான் எத்தனையோ பேர் அனுப்பியிருக்கிறேன், புரியுதுங்களா?
எங்க சார்?
இல்ல எங்கேயோ போயிருக்காங்கன்ற. சவுக்கு சங்கர், நீங்க வந்து ஒரு புகார் அளிச்சிருக்கீங்க. அந்த புகார் எந்த வகையில உண்மையானது?
முழுக்க முழுக்க உண்மையான விஷயம் என்றது தான் ஆதாரத்தோட நாங்கள் வந்து உங்களுக்கு நாங்கள் நிரூபிக்கிறதுக்கு ரெடியாக தான் இருக்கோம்.
கிழிஞ்சது போ,
போனப்ப ஏடிஎம்கேவோட அரங்கநாதன் ஒரு நபரோட இதெல்லாம் இருக்கு, ஏடிஎம்கே காரு. அடுத்து நாங்கள் வந்தால் அது ஒரு வார்த்தை சொன்னார். அது எந்த ஆட்சியை மீன் பண்ணி சொன்னார்? ஆட்சியை மீன் பண்ணி சொன்னாரா, அரசியலை மீன் பண்ணாரா? அடுத்து நாங்கள் வந்தால் நீ சினிமா இண்டஸ்ட்ரியே இருக்க மாட்டே மகேஷ், உன்னை உண்டு இல்லைன்னு ஆக்கிறோம், கொன்னே போட்டுருவேன். இவ்வளவு விஷயம் பேசுறாரு.
டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா, நாசமா போனவன்.
முதல்ல அடிச்சது யாரு?
சவுக்கு சங்கர் தான். கீழே தள்ளி எட்டி உதைச்சாரு.
தேவையில்லாம அதுக்கிட்ட எதுவும் வாயை கொடுத்து மாட்டி விட்டுறாரா? ஏற்கனவே பட்ட காயம் ஆறல.
அதை ட்ரிகர் பண்ணதே மாலதி தான் சார். யார் ஆபீஸ்ல வந்து யார சார மன்னிப்பு கேட்க சொல்றீங்க? ஆனா அவ்வளவு கலீஜா இந்த விஷயத்துல தலையிட்டு அவங்க சொன்னதுக்கு அப்புறம் அந்த 4 பேரும் வந்து அடியாள் வேலை தான் சார் ஆபீஸ்ல பண்றாங்கன்ற மாதிரி கீழே பிடிச்சி எட்டி உதைச்சது. எங்க உதைச்சாங்க சார்?
அடி சண்டாளி, கேடு கேட்ட கேரக்டரை ஊடு கட்டி அடிக்கலாம் வாங்கடா.
சவுக்கு சங்கரோட நெட்வொர்க்கே பல மீடியாவுக்கு பின்னாடி இருக்கு. அந்த மீடியா மூலமா தான் நீங்க உள்ள போயிருக்கீங்க. ஆக மொத்தம் சவுக்கு சங்கரை நீங்க தேடின்னு போல, உங்களை தேடி வர வச்சான். சவுக்கு சங்கருக்கும் உங்களுக்கும் தனிப்பட்ட முறையில விரோதம் கோபம் ஏதாவது இருக்கா? ஏன்னா நெருப்பு எல்லாம் புகை இருக்காது. உங்களுக்கு ஏதாவது சவுக்கு சங்கருக்கும் உங்களுக்கும் ஏதாவது பகை இருந்திருக்கா?
சொல்றேன்ப்பா. ஒரு நாள்
ஒரு மேட்டர் ஒன்று இருக்குது சார். ஆக்சுவலி நீங்கள் கேட்டிங்களா வணக்கம் தமிழா சாதிக் அப்படின்னா எப்படி வந்துச்சுன்னு கேட்டிங்க சார். நான் வந்து தூத்துக்குடி ஸ்டெர்லைட் போராட்டத்துக்காக இந்த ஒரு 16 பேரை சுட்டு கொன்னாங்களா சார்?
துப்பாக்கி சூடு.
ஒரு துப்பாக்கி சூட்டில் ஒரு 16 அப்பாவிகள் இறந்தாங்க. ஸோ அவங்களுக்காக நான் ஒரு பாடல் ஒன்று, என்னுடைய முதல் பாடல், நான் ஒரு யூடியூப்ல லைவாக ஸ்டார்ட் பண்ணும்போது தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டுக்காக வணக்கம் தமிழா அப்படின்ற ஒரு ஆல்பம் நான் வந்து பாடலாக வெளியிட்டேன் சார். அந்த பாடலை வெளியிடும் போது எனக்கு பல்வேறு எனக்கு நிறைய பிரச்சனைகள், நிறைய தொந்தரவுகள் எனக்கு அப்போ இருந்துச்சு. ஏன்னா கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டான சில வரிகளை நான் அதில் யூஸ் பண்ணியிருப்பேன். சோறு தானே திங்கிற, வேற என்ன திங்கிற, சோறு போடு விவசாயியை கூறு போட நினைக்கிற அப்படின்ற மாதிரி நான் வந்து அப்போ கவர்மெண்ட்டை நான் கொஞ்சம் இது பண்ணியிருப்பேன் சார்.
அப்போது கவர்மெண்ட் சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் அதிமுக எதிராக யார் இருந்தாலும் அவன் சும்மா விட மாட்டான்.
என்ன நினைச்சிட்டு இருக்கிற? இந்த பேமானிக்காக தான் நீங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி பண்ணுனீங்களா?
ஆமா.
அப்படியே மூஞ்சில என்னடா?
இங்க பாரு, இரு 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 இரு. வந்துட்டாயா வந்துட்டாயா.
ஹலோ, இதுக்கு மேல ஒரு அடி விழுந்துச்சு சேகர் செத்துருவேன்.
என்னடா பண்ணுவ? யாருடா சேகர்?
வேற யாரு, நான் தான்.
என்னடா முகத்தையும் உடம்பையும் முறப்பா வச்சிருக்க, கால கடகடன் ஆடுது.
பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்.
சவுக்கு சங்கர் என்ன ட்வீட் போட்டாரு?
அதாவது போதை காசுல பண்ண படம் அது வந்து அஜய்னு போட்டுட்டாரு. எங்க படத்துல நடிச்சவர் அஜய். அஜய் வாண்டியார் இந்த கேஸ் நடந்ததே இப்போதான் போதைப் பொருள்ன்றது. நாங்க எப்போதுல இருந்து அஜய் வாண்டியார் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அவருக்கு நாங்க சம்பளம் அமைச்சிருக்கோம், அவங்க ஒய்ஃப்க்கு நாங்க சம்பளம் அமைச்சிருக்கோம். அது பிரச்சனை பண்ணி எங்க சம்பளத்தை வாங்கியிருக்காங்க. ஸோ அதோட ரெக்கார்டு எல்லாமே நாங்க ஜிபேல அனுப்புறோம் இல்லையா? யாராவது ஏமாத்த முடியுமா அந்த விஷயத்தை? எல்லா ரெக்கார்டும் நாங்க வச்சிருக்கோம்.
நான் குமார் அவசரப்பட்டிய
ட்வீட்டு போட்டாரு. அப்புறம்
அதை பண்ணதுக்கு நாங்க கால் பண்ணி இந்த விஷயத்தை பார்த்து எங்க ஃப்ரெண்ட்ஸ் சொன்னதை வச்சு தான் நாங்க அதை பார்க்குறோம். அது எப்படி ப்ரொடியூசர் வேற ஒருத்தர் சொன்னா அதுவும் தப்பு. அதுல போதைப் பொருளை வச்சு சொல்றோம் பண்றான்னு சொல்லும்போது போதைப் பொருள் கேஸ்னால எப்படி போகும் தெரியும். அதனால டோட்டலி கம்ப்ளீட்டா எங்க பிசினஸ் வைண்ட் அப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. போதை காசுல பண்ணலன்னு ப்ரூவ் பண்ணா மட்டும் தான் எங்க படத்தை வாங்குவாங்க. டிஸ்ட்ரிபியூட்டரா இருக்கட்டும், எந்த ஒரு ஆடியோ ரைட்ஸா இருக்கட்டும். போதைப் பொருள்ன்றதால இந்த பிசினஸ் பாதிக்குமா இல்லையா?
அதானே உலக வழக்கம்.
சரி ஓகே, நீ சொல்ற சவுக்கு சங்கர் போதைப் பொருளால் தான் நாங்க பண்றோம். ஆமா, போதைப் பொருளால நாங்க பண்ணணும்னே வச்சுக்கோங்க. 4 வருஷமா இந்த படத்தை நாங்க எடுத்துட்டு இருப்போம். போதை காசுல இருந்து அடுத்த 40 படம் பூஜை போட்டுக்க மாட்டேன் நான். அந்த அறிவு கூட இல்லையா அவனுக்கு?
அதிகப்படுத்துறீங்களா?
சரி, அதுக்கப்புறம்
அதை நாங்க ஃபோன் பண்ணி இந்த விஷயம்லாம் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னோன்னே அந்த டைம்ல என்ன பண்றாரு, இது மாதிரி வந்துட்டு பேசிட்டு நம்ம வந்து வேக வேகமா ஆபீஸ்க்கு வாங்கன்ட்டு திமிரா அது பேசுறது ஆடியோவே எங்க கிட்ட இருக்கு சார். கட் பண்றாரு சார், நாங்க நார்மல் கால் பண்ணணும்னு. அடுத்து வாட்ஸ்அப் கால் அவரே வராரு. அதுக்கான ஸ்கிரீன்ஷாட் எல்லாமே எங்க கிட்ட இருக்கு. 10 லட்சம் கேட்டு மிரட்டுறாரு.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
நான் ஃபோன் பண்ணது நார்மல் கால்ல பண்ணேன்.
நீங்க பண்ணீங்களா அவர் பண்ணாரா?
இல்லை, அவர் தான் பண்ணார்.
சரி,
நானே தான் பண்ணேன். அதை பண்ணும்போது இதெல்லாம் என் பேரெல்லாம் சொல்லி ப்ரொடியூசர் சார் தனியாக தான் பேசுவேன். அந்த ஆடியோ நீங்கள் கேட்டிங்கன்னா தெரியும். இது மாதிரி சார் கொஞ்சம் எங்கள் இதை நீக்கிட்டீங்கன்னா இந்த பிரச்சனை பிஸ்னஸ்க்கு பாதிப்பாக இருக்குது, நீக்கணும்னு சொன்னதுக்கு அதெல்லாம் முடியாது, ஆஃபீஸில் வந்து பாருன்ட்டு கட் பண்ணாரு. ரொம்ப திமிரா சொல்லிட்டு ஆஃபீஸில் வந்து பாரு அப்படின்னு திமிரா சொல்லிட்டு கட் பண்ணாரு.
என்ன சொன்னாரு? சரி,
அந்த டைம்ல திடீர்னு வாட்ஸ்அப்பில் கால் வந்தது. வாட்ஸ்அப்பில் கால் பண்ணிட்டு பணத்துடன் வரணும், இது என்ன சாதாரண விஷயமா?
என்ன சொன்னாரு?
இந்த படத்தை வச்சு நான் நிறைய வீடியோ போடுவேன், இதுல நீங்க கோடி கோடியா சம்பாதிப்பீங்க போதை காசை வச்சுட்டு நான் வந்து நக்கிட்டு போகணுமா, 10 லட்சத்தோட வாங்கன்னு சொல்லி.
என்ன பொறுத்த வரைக்கும் சொல்றேன், எனக்கு யாரும் வேட்டு வைக்க முடியாது, நானே வேட்டு வச்சுக்கிட்டா தான் விட்டேன்.
இல்ல, இப்போ சவுக்கு சங்கர் என்ன சொல்றாருன்னா, அவங்க எனக்கு யாருன்னே தெரியாது, நான் பேசவும் இல்லை, எதுவுமே இல்லைன்னு சொல்றாரு. அவர் வெளிப்படையா
அது சார் அந்த வீடியோல அவர் சொன்ன பொய்கள் எல்லாத்தையும் நான் ஒண்ணு ஒண்ணா உடைக்கவா சார்?
அந்த ஆடியோ
அந்த ஆடியோ
இருக்கு சார், நாங்கள் போலீஸ் கிட்ட சப்மிட் பண்ணியிருக்கோம் அந்த ஆடியோ.
அப்ப எதுக்கு இங்க வந்தீங்க? அப்ப அங்கே போறதானே நான் சொல்றது புரியுங்க.
சார் இப்போ கொடுக்க கூடாது
காவல்துறை கொடுத்த காவல்துறை கூட இதுக்கு மீடியா முன்னாடி வந்தீங்க, காவல்துறை கொடுத்துட்டீங்கல்ல, இப்போ அந்த ஆடியோ கொடுங்க, மீடியா முன்னாடி சொல்லுங்க. அவர் தான் இல்லைன்னு மறுக்கிறாருல்ல, ஒரு அப்பாவி தூக்கி சிறையில உள்ள போட்டாங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு ஆதரவா பல பேர் பேசுறாங்கல்ல, அவருக்கு உங்களுக்கு தொடர்பு இல்லைன்றாங்களே.
என்னடா கோயில் மாடு மாதிரி தலையாட்டுற, பயப்படாம சொல்லுடா.
சார்? அது கொடுக்கலாமா வேணாமான்னு தெரியல சார்.
ஏங்க யோசிக்கிறீங்க? என்ன பிரச்சனை உங்களுக்கு?
சார் நான் இது வரைக்கும் எல்லாரும் கேட்டும் நான் கொடுக்கல சார்.
சவுக்கு சங்கர் எனக்கு பிடிக்குதோ பிடிக்கல வேற விஷயங்க. உங்கள்ட்ட எவிடன்ஸ் இருந்தா வெளியே கொண்டு வாங்க, வெளியே கொண்டு வந்தா நான் நம்புவேன்.
கொடுக்கலாமான்னு தெரியல சார். ஆனா சரி தரும் சார்.
உங்கள்ட்ட எவிடன்ஸ் இருந்தா கொடுத்துதாங்க ஆகணும் நீங்க.
நீங்க ஆனா உண்மையாவே சில விஷயங்கள்லாம் என்கொயரி பண்ணி பக்காவான விஷயத்தை இவ்வளவு மாஸ்டர் பிளான் விஷயம் யோசிக்கணும்னா உங்க பிரெயினுக்கான மரியாதைக்கு நாங்க இந்த ப்ரூஃபை நாங்க கொடுக்குறோம்.
ஹலோ.
அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கங்க.
சவுக்கு சங்கரன் அண்ணா.
ஆமாங்க.
நல்லா இருக்கீங்களா? என் பேர் மகேஷ் அண்ணா. நான் வந்து இந்த படத்தோட ப்ரொடியூசர் மூவி ப்ரொடியூசர்.
சரிங்க.
ரெட் அண்ட் ஃபாலோ அந்த படத்தோட ப்ரொடியூசர் நான் தானே. அந்த படத்தை சம்பந்தமா நம்ம இது போட்டு எல்லா இடத்துலயும் இப்போ கொஞ்சம் பரவிட்டு இருக்கு.
சரி.
நீங்க வந்து அஜய் வண்டியார் போதைப் பொருள் அப்படின்னு ஒண்ணு போட்டிருக்கீங்க. அதை கொஞ்சம் தயவு செஞ்சு எடுக்கணும்.
அதெல்லாம் முடியாதுங்க.
அதை கொஞ்சம் தயவு செஞ்சு எடுக்கணும்.
அதெல்லாம் முடியாதுங்க, நேரா வாங்க ஆபீஸ்க்கு.
அதை கொஞ்சம் தயவு செஞ்சு எடுக்கணும்.
அதெல்லாம் முடியாதுங்க, நேரா வாங்க ஆபீஸ்க்கு.
கட் பண்ணிட்டாரு.
சவுக்கு சங்கர்ட்டு நீங்க ஃபோன் பண்ணி பேசுறது சவுக்கு சங்கர் அதெல்லாம் முடியாதுங்க, நேர்ல வாங்கன்றாரு. சவுக்கு சங்கர் உங்கள்ட்ட போன்ல பணம் கேட்டாருன்னு சொன்னீங்களே, அந்த மாதிரி இந்த ஆடியோல சவுக்கு சங்கர் எந்த பணம் உங்கள்ட்ட கேட்கலையே?
கேக்குறோம்ல சொல்றது
சார். அதை கட் பண்ணிட்டு அவர் ஸ்மார்ட்டா வாட்ஸ்அப்ல கால் பண்ணாரு சார்.
எப்போ?
அடுத்து அதோட ஸ்கிரீன்ஷாட் எங்க கிட்ட இருக்கு. நீங்க வந்து இது வந்து சாதாரண முடிகிற விஷயமா நீங்க கோடி கோடியா வந்து பணம் சம்பாதிப்பீங்க, போதை காசுல ஒருத்தனை வச்சு படம் பண்ணிட்டு அவன் காசை வச்சு படம் பண்ணி நீங்க காசு சம்பாதிப்பீங்க, நான் வந்து இதுல காசு சும்மா இருக்குமா 10 லட்சத்தை எடுத்துட்டு ஆஃபீஸ்க்கு வா.
வாண்டாரு.
ஒருவேளை சாப்பாடு சாப்பிட்டாலும் உழைச்சு சாப்பிடணும்டா.
ஆஃபீஸ்க்கு வான்னு சொன்னோன்னே நான் வந்து வெளியூர்லேருந்து வந்தப்ப நான் பணம் மாற்றி வச்சிருந்த சில பணத்தை கலெக்ட் பண்ணி நம்மள ஒன்றும் இல்லாமல் கூட பண்ணிடுவாங்க. நம்ம படத்தை முடிக்கணுன்றப்ப அவர் சொன்னதை ஏதாவது சால்வ் பண்ணி பேசி இருக்க முடிகிற அளவுக்கு ஏதாவது பண்ணி சால்வ் பண்ணதுக்கு ட்ரை பண்ணுவோம்னு சொல்லி தான் நம்ம போனது.
சவுக்கு சங்கர் உங்கள்ட்ட போன்ல பேசும்போது அதெல்லாம் முடியாது நேர்ல வாங்கன்றாரு. முடியாது சொன்னவன் ஏன் நேர்ல வாங்க சொன்னோம்?
என்ன கரெக்டா புரிஞ்சிட்ட ஒரே ஆள் நீங்க தான்.
அதான் அது
புரியுதா? முடியாது சொன்னவன் கட் பண்ணிட்டு அப்படியே போனோம். ஆனா இந்த ஆடியோல முடியாதுன்னு சொல்லிட்டு நேர்ல வாங்கன்றாரு. நேர்ல வாங்கன்னு சொல்லிட்டு பிறகு உங்களுக்கு மறுபடியும் வாட்ஸ்அப் கால்ல வராரு. வாட்ஸ்அப் கால்ல வந்து 10 லட்சம் கேட்கறாரு. 10 லட்சம் கேட்டவங்க நீங்க என்ன பண்ணீங்க? பணம் பண்ணீங்க?
1 லட்சம் எடுத்துட்டு போனோம்.
ஃபோன் பண்ணி சொன்னீங்க வரேன்னு சொல்லி.
ஆபீஸ் எங்க இருக்குன்னு கேட்டா ஆதம்பாக்கம் ஆபீஸ் சொன்னார். லொகேஷன் அனுப்ப சொன்னேன். பார்த்தசாரதி நகர் 3வது தெரு அது மாதிரி சொன்னது தான் தெரியும். போனப்ப ஏடிஎம்கேவோட அரங்கநாதன் ஒரு நபரோட இதெல்லாம் இருக்கு, ஏடிஎம்கே காரு.
சத்தம் போட்டு பேசாத. ஏன்டா கத்துற, மெதுவா பேசு.
உள்ள போனப்ப சார் இருக்காங்களான்னு கேட்டப்ப யாரோ ஒருத்தர் தான் வெளில வந்தாங்க. அந்த பசங்க சின்ன பசங்க ஒருத்தங்க. ஏன்னா சார் சார் அவர் எந்திரிச்சு முன்னாடி வந்தாரு. யாரு நீங்க, என்ன வேணும் அப்படின்னு சொன்னோன்னே ரெட் அண்ட் ஃபாலோட ப்ரொடியூசர் சார் கொஞ்சம் பேசணும் சார், உள்ளவாங்க அப்படின்ட்டு உட்காந்து எதிர்க்க அங்கே வாசல் கதவு திறந்த உடனே இருக்கிற இடத்துல தான் அவங்க வந்து உட்காந்து பேசுறாரு.
என்ன பேசுனீங்க?
அதாவது இந்த விஷயத்தை எடுத்துருங்க சார், எங்க படம் வியாபாரம் பிசினஸ் எல்லாமே பாதிக்குது, இது மாதிரி ஆகுதுன்னு சொன்னப்ப இதை நீங்க நீக்கணும்னு சொன்னதுக்கு நீங்க மறுப்பு என்ன தெரிவிங்க, மறுப்பு தெரிவிக்கிறீங்க என்ன போடுறேன், அப்படி போட்டாலும் இந்த விஷயம் அங்கேயே இருக்குமே சார்.
ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டோம்.
நீங்க ஒரு நல்ல ஃபாலோவர்ஸ் உள்ள ஒரு யூடியூபர், நிறைய பேர் பார்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது எங்களுக்கு அந்த பிசினஸ் இன்னும் பாதிக்கும். அது நீங்க நீக்கணும்னு சொன்னதுக்கு நீ இஷ்டத்துக்கு சொல்றதுக்குலாம் என்ன ரவுடி பையன் பொறுக்கி தேவையா பசங்க இதெல்லாம் வச்சு நீ பணம் எடுப்பேன்.
நீ ரவுடி பையில போட்டு கஞ்சா விற்கிற பையில போட்டு வந்து நீ வந்து
ஸோ அதை வந்து நீங்க சம்பாதிப்பீங்க, நான் என்ன பண்றது அப்படின்றதுக்கு தான் அந்த விஷயத்துக்கு வராரு.
அப்படி கேட்டாரு.
ஆமா.
சரி, கேட்ட பிறகு
ஸோ இதை வந்து சொன்னோன்னே சார் இல்லை சார் அதுக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லை, எல்லா ப்ரூஃபும் காட்டுறோம் சார் அப்படி இப்படின்னு பேசுவேன். நீ என்ன காட்டுறது, நான் 1000 வீடியோ விடுவேன், நீங்க இஷ்டத்துக்கு சம்பாதிப்பீங்க, நான் வீடியோ விடுவேன், அப்படிதான் விட்டுட்டே தான் இருப்பேன். அடுத்து நாங்கள் வந்தால் அது ஒரு வார்த்தை சொன்னார். அது எந்த ஆட்சியை மீன் பண்ணி சொன்னார், ஆட்சியை மீன் பண்ணி சொன்னாரா அரசியலை மீன் பண்ணாரா? அடுத்து நாங்கள் வந்தால் நீ சினிமா இண்டஸ்ட்ரியே இருக்க மாட்டேன் மகேஷ், உன்னை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவேன், கொன்னே போட்டுருவேன். இவ்வளவு விஷயம் பேசுறாரு.
ஆரம்பத்திலேயே உனக்கு அறிவு இருந்திருக்கணும். இப்ப வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? சரி சரி, வா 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 வா. என்ன கழுதைய கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறா?
நீங்க மன்னிப்பு வீடியோ போட்டீங்கன்னா நாங்க வந்து அப்படின்னு சொன்னோடனே அந்த மாலதி வந்து என்ன பண்றாங்க, அவங்க வந்துட்டு ட்ரிகர் பண்றாங்க, எப்படி காண்டா வராங்க, என்ன இது பண்றாங்கன்னா எங்க ஆபீஸ்க்கு வந்துட்டு யாரடா நீங்க வந்து மன்னிப்பு கேட்க சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்ப ஆரம்பிச்சேன் சார்.
நாங்க கேட்டது மன்னிப்பு வீடியோ போடுங்கன்னு சொன்னோன்னே ட்ரிகர் ஆயிட்டார். மாலதி இருக்கார்ல, நம்ம ஆபீஸ்க்கு வந்துட்டு
டப்பு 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 அப்படின்னு இருந்துச்சு. டக்கு டக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியல
அவங்க மாலதி சொன்னோன்னா அந்த 4 பேர் எங்க. ஆனா அவ்வளவு கலீஜா இந்த விஷயத்துல தலையிட்டு அவங்க சொன்னதுக்கு அப்புறம் அந்த 4 பேரும் வந்து அடியாள் வேலை தான் சார் ஆபீஸ்ல பண்றாங்கன்ற மாதிரி கீழே பிடிச்சி இழுத்து எட்டி உதச்சது.
சார். ஒண்ணுமே இல்லை சார், சிம்பிள்.
எனக்கு எங்க உதைச்சாங்க சார்?
அடி சண்டாளி,
கேடு கேட்ட கேரக்டர் ஊடு கட்டி அடிக்கலாம் வாங்கடா.
முதல்ல அடிச்சது யாரு?
சவுக்கு சங்கர் தான். கீழே தள்ளி எட்டி உதைச்சாரு.
என்ன பண்ணாரு?
அதை ட்ரிகர் பண்ணதே மாலதி தான் சார். யார் ஆபீஸ்ல வந்து யார சாரை மன்னிப்பு கேட்க சொல்றீங்கன்னா சார் அவனை அடிச்சு போட்டாலும் நான் கேட்கறதுக்கு கொன்னு போட்டுருவேன், கொன்னு போட்டுருவேன்.
அதுவும் தெனாட்டா உங்க யார் ஆஃபீஸ்ல இருந்து யாரா அப்படின்னு கேட்கறாங்க. ஒரு லேடி அப்படி பேசலாமா சார்?
அவங்க அப்படி பேசுனாங்க.
அப்படி பேசுறாங்க சார்.
அசிங்கமா பேசி அதை விட பேசி மேலேயும் பேசினாங்க.
அவங்களாம் அப்படி பேசுறாங்களா? அவங்க அதுக்கு மேலேயே பேசுனாங்க. நான் பப்ளிக் மீடியானா என்னால் அதை சொல்ல
நாங்க சில இதை கொடுத்துருக்கோம், சில இதை சொல்லலை. ஓகே, அதை வந்து கொன்னு போட்டாலும் உங்களுக்கு கேட்கறதுக்கு ஆள் இருக்காது, எங்களை எவனுமே கேட்க முடியாதுன்னு அவங்க தான் ட்ரிகர் பண்ணோன்னா
உங்களை பார்த்தா ரொம்ப பெருமையா இருக்கு, கர்வமாவும் இருக்கு. என்னடா, வாழ்த்துக்கள்.
பணம் எப்போ கொடுத்தீங்க? 1 லட்சம்
புடுங்கினது. நான் வெளில தான் வச்சிருந்தேன், காசு புடுங்கிட்டாரு.
மாப்பு வெச்சிட்டாலே ஆப்பு.
ஃபெலிக்ஸ் என்ன இன்டர்வியூ பண்ணதை ஃபேஸ்புக்ல இன்னைக்கு சவுக்கு சங்கரோட பேஜ்ல கட் பண்ணி எடுத்து போட்டிருக்காங்க சார்.
எனக்கு புரியல.
நீங்க சொல்லும்போது தான் கொஞ்சம் கொஞ்சமா எனக்கு ஞாபகம் வருது. அதுல நான் பேசின விஷயத்த அவ்வளவு 1.5 மணி நேரம் ஆம்பளையா இருந்தா போடுன்ற அளவுக்கு அவ்வளவு வாக்குவாதம் நடந்தது. நான் பேசின எதுவுமே பேச விடாம அவர் பேசின விஷயத்தையும் நான் எந்த இடத்துல ஓகே என்ன பண்ற அப்படியா எனக்கு தான் தெரியுமேன்ற மாதிரி நான் திமிரா சொல்லக்கூடிய விஷயங்களை அதை மட்டும் கட் பண்ணி சவுக்கு சங்கரோடைய மீடியால ஃபெலிக்ஸ் பேசினதை இப்ப எடுத்து போட்டிருக்காங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஃபேஸ்புக்ல.
ஃபிலிக்ஸும் சவுக்கு சங்கரும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க, ரெண்டு பேரும் ஒரு கூட்டாளிங்க.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
இந்த பாருங்க, சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு வந்துட்டு கலெக்ஷன் ஆகணும். அவன் வந்துட்டு உண்மையை வெளியே கொண்டு வரலங்க. அதாவது சிலருடைய ரகசியத்தை வெளியே சொல்லி மிரட்டி அவன்கிட்ட பணம் வாங்குவான். முதல்ல சின்னதாக பேசுவான், குறைவாக பேசுவான். அதில் யாராவது காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாங்கன்னா அந்த பணத்தை வாங்கிட்டா மறுபடியும் பேச மாட்டான். அப்படி வரலன்னா அந்த மேட்டர் பெருசாக பேசினே இருப்பான். இதான் சவுக்கு சங்கருடைய வேலை. சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் ஊடகம் என்ற பேரில் கட்ட பஞ்சாயத்து ரவுடிசம் செய்யக்கூடிய ஆள் தான். அவனுக்கு தேவை கலெக்ஷன். அவன் பேசக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவன் கலெக்ஷன் பணம் வரணும். பணம் வந்தால் அந்த விஷயத்தை கைவிட்டுருவான்.
என்ன அது அநியாயமா இருக்கு?
இன்னைக்கு நான் நீங்க பேசின உடனே நான் என்ன பண்ணன்றதே பிளாக் அவுட் ஆகுற மாதிரி சில விஷயத்தை எனக்கு இவ்வளவு தூரம் கொண்டு வந்து எவ்வளவு கேம் நடக்குதுன்னா இப்போ நான் எவனை நம்பி சார் போறது?
நினைக்கும் போது
30 மைக் வச்ச பிரஸ் இன்னைக்கு ஒரு இன்டர்வியூவும் போடலன்னா அத்தனை மீடியாவும் வைக்க தலை குனியணும் சார். பிரஸ் மீட் வைக்கிறோம்னா எதுக்கு வைக்கிறோம்?
தம்பி சுருடா இரியா, எல்லாம் ஒரு ரீசனோட தான் போய்கிட்டு இருக்கேன். என்னடா பெரிய ரீசன்?
என்ன கொடுக்கலாம்?
எல்லாரும் சவுக்கு சங்கர் பயப்படுறாங்க. அவன் ஏதாவது நோண்டுனா அவன் ஏதாவது நம்மளை நோண்டுவான், நம்மளை பத்தி அசிங்கப்படுத்துவான், நம்மளை அவமானப்படுத்துவான், நம்மளை பத்தி காரி துப்புற மாதிரி பண்ணுவான்.
இத்தனை ஒரு கேவலம்
சார் அப்போ ஊடக
அப்ப இதுல ஒரு கூட்டம் சவுக்கு சங்கர் தான் சொல்றது உண்மை நினைக்கிறாங்க இல்லையா? அதனால சவுக்கு சங்கர் என்ன பண்றான், அந்த கூட்டத்துடைய பலத்தை வைத்துக் கொண்டு தான் சவுக்கு சங்கர் எல்லாரும் மிரட்டி இந்த மாதிரி பணத்தை பறிச்சுங்க. இது போன்ற அயோக்கியர்களை பொறுக்கிகளை நீங்க தைரியமா வெளிப்படையா ஊடகத்தை சொல்லிருக்கீங்க. அது ஒரு பெரிய விஷயம். கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
அட்டாக் பண்றீங்களா? போயிட்டு இருப்போம்.
ஏன் எவ்வளவு அடிச்சாலும் சொர்ணலமா நிக்கிறீங்க?
<laughs> தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க. நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது. எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது. நீ என்னமோ ரெண்டு அடி அடிச்சுட்டு பெருசா பீத்துற. <laughs> ஹலோ, நேத்து அடிக்க வர்ற நீங்க வரவே இல்ல.
சவுக்கு சங்கருடைய நெட்வொர்க்கே பல மீடியாக்கள் பின்னாடி இருக்கு. அந்த மீடியா மூலமா தான் நீங்க உள்ள போயிருக்கீங்க.
சார், அது தெரியுது சார்.
ஆக சவுக்கு சங்கரை நீங்க தேடின்னு போல, உங்களை தேடி வர வச்சான். சவுக்கு சங்கருக்கும் உங்களுக்கும் தனிப்பட்ட முறையில் விரோதம் கோபம் ஏதாவது இருக்கா? ஏன்னா நெருப்பு இல்லாம புகை இருக்காது. உங்களுக்கு ஏதாவது சவுக்கு சங்கருக்கும் உங்களுக்கும் ஏதாவது பகை இருந்திருக்கா?
சொல்றேன்ப்பா, ஒரு நாள்
ஒரு மேட்டர் ஒன்று இருக்குது சார். ஆக்சுவலி நீங்கள் கேட்டிங்களா வணக்கம் தமிழா சாதிக் அப்படின்னா எப்படி வந்துச்சுன்னு கேட்டிங்களா சார். நான் வந்து தூத்துக்குடி ஸ்டெர்லைட் போராட்டத்துக்காக இந்த ஒரு 16 பேரை சுட்டுக் கொண்டாங்களா சார். அப்போ இருக்கிற ஒரு துப்பாக்கி சூட்டில் ஒரு 16 அப்பாவிகள் இறந்தாங்க.
துப்பாக்கி சூடு.
ஸோ அவங்களுக்காக நான் ஒரு பாடல் ஒன்று, என்னுடைய முதல் பாடல், நான் ஒரு யூடியூப்ல லைவாக ஸ்டார்ட் பண்ணும்போது தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டுக்காக வணக்கம் தமிழா அப்படின்ற ஒரு ஆல்பம் நான் வந்து பாடலாக வெளியிட்டேன் சார். அந்த பாடலை வெளியிடும் போது எனக்கு பல்வேறு எனக்கு நிறைய பிரச்சனைகள், நிறைய தொந்தரவுகள் எனக்கு அப்போ இருந்துச்சு. ஏன்னா கவர்மெண்ட்டுக்கு அகைன்ஸ்டான சில வரிகளை நான் அதில் யூஸ் பண்ணியிருப்பேன். சோறு தானே திங்கிற, வேற என்ன திங்கிற, சோறு போடு விவசாயியை கூறு போட நினைக்கிற அப்படின்ற மாதிரி நான் வந்து அப்போ கவர்மெண்ட்டை நான் கொஞ்சம் இது பண்ணியிருப்பேன் சார்.
அப்போது கவர்மெண்ட்
அந்த மாதிரி
சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் அதிமுக எதிராக யார் இருந்தாலும் அவன் சும்மா வர மாட்டான்.
என்ன நினைச்சு நிக்கிற? இந்த பேமானிக்காக தான் நீங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி பண்ணுனீங்களா?
ஆமாம்மா, ஐயோ ஆமா, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இரு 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 இரு.
அப்படியே மூஞ்சில விட்டால வச்சுக்கா. என்னடா என்ன நினைச்சு நிக்கிற?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.